நம்ம அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப நம்ம மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்? எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வை புகழ சொல்லி கொடுக்குற மார்க்கம். ஒரு மனிதர் தும்மல் போட்டா அல்ஹம்துலில்லாஹ்னு அவங்க சொல்லணும். அதை கேட்கிற மனிதர் என்ன செய்யணும்? எருகமுக்கு முல்லாங்கணும். இப்ப அவர் தும்மல் போட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அது ரூஹ திரும்பி கொடுத்துட்டான் அல்லாஹ். எருகமுக்கு முல்லான்னு அதை கேட்டவங்க ஏன் சொல்லணும்? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக, அதை எதுக்கு சொல்லணும்? அந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையை கேட்க வச்சானே ரப்புல் ஆலமீன், அதுக்கு உங்களுக்கு பரக்கத்து செய்யணும். இதை கேட்க வைக்கிறதுக்கு நீங்க ஒரு காரணமா இருந்தீங்கல்ல. இப்படி நம்மளுக்கு நன்றியை தெரிவிக்கப்படக்கூடிய மார்க்கம் தான் நம்மளுடைய மார்க்கம். ஆனா நாம அறிந்தவர்களும் இருந்தோம், தெரிந்தவர்களாக இருந்தோம், நம்ம என்ன செய்யறோம்? அதை மறந்தவர்களாக இருந்துடக்கூடாதுங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்துக்கிறோம். வார்த்தையிலேயே உயர்ந்த வார்த்தை எது அப்படின்னு அலி ரலியல்லாஹு தஆலா கேட்கப்பட்டுச்சு. வார்த்தைகளிலேயே உயர்ந்த வார்த்தை எது? திக்ருகள்ல இல்ல, உயர்ந்த வார்த்தை. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்வை விட உயர்ந்த வார்த்தை எதுவுமே இல்லைன்னு கத்துக்கொண்டவர்கள் சஹாபாக்கள். இன்னைக்கு நாம யாராவது கேட்கட்டுமே, என்னம்மா செய்யறீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா அவங்க கேட்கும்போது அழகா கேட்கிறாங்க. நம்ம இருக்கேன், என்ன செய்யறது, அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு வெளிச்சம் இல்ல. அவங்க கேட்ட உடனே அவங்க புன்சிரிப்பா கேட்கிறாங்களா இல்ல அவங்க எப்படி கேட்கிறாங்க? நம்ம புன்சிரிப்போட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நல்லா வர வச்சிருக்காமா. அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னதுனாலதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, ரெண்டாவது மனைவி அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய சந்ததியில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் கொண்டு வர்றான். ஆயிலாங்கிறது அவங்க பேர், அந்த பெண்மணியுடைய பேர். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டாவது மனைவி ஆயிலா அவங்க பேரு. அவங்க என்ன செஞ்சாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படிமா இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னாங்க. இதை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, இந்த நிலை அப்படியே இருக்கட்டும்ட்டாங்க. முதல்ல கேட்டதுக்கு இந்த நிலையை மாத்துங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த மனைவியோட தான் அவங்களுடைய வாழ்நாள் கடைசி வாழ்நாள் பூரா இருந்துச்சு. அந்த அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வாழ்க்கையை கொடுத்துச்சு. இன்னைக்கு நாம அந்த அல்ஹம்துலில்லாஹ்வை எந்த அளவு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது கூட நம்ம அதை ரசிச்சு ஓதுறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வசியத்தை செய்கிறாங்க பிள்ளைகளை கூப்பிட்டு, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற அந்த புகழான வார்த்தையை சொல்லி கொடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு. சொல்லி கொடுத்து சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நீங்க புகழுங்கன்றாங்க.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 3 மகன்கள். அதுல சாம்ங்கிற மகனுக்கு தான் அல்லாஹு தாலா இந்த அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தையை முந்தி சொன்னாங்க. அதனாலதான் அவர்கள் வழியில தான் நபிமார்களுடைய தொடர் ஆரம்பிக்கும். ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாவை கொண்டு அந்த மகனுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம கூறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை நம்ம இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா தாபியின்களுடைய காலத்துல கேட்கிறாங்க, நீங்க ரசூல்லாவோட இருக்கும்போது வாழ்க்கையில 3 மாசம் அடுப்பு எரியலைங்கிறீங்களே, 3 மாசம் அடுப்பு எரியலையா? அல்லாஹ் அக்பர். அவங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? அவங்க ஒரு நாள் பால் வாங்கிட்டு வர தாமதம் ஆகட்டுமே, வேற மற்ற பொருள்லாம் இல்லை, நம்ம வீட்டை சுத்தி பால் கடை இருக்கும், நம்ம சொல்லிவிட்ட பொருள் அவங்க வாங்கிட்டு வரல, நிலைமை எப்படி இருக்கும்? ஆனா ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா சொல்றாங்க, 3 மாசம் அடுப்பு எரியலைங்கிறீங்களே, உங்களுடைய உணவு என்னவாக இருந்துச்சு? அதுக்கு ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவோம், 2 இருட்டுகள் தான் எங்களுக்கு உணவுண்டாங்க. ஒண்ணு பேரிச்சம்பழம், இன்னொன்னு தண்ணி. இரண்டும் தான் எங்களுக்கு கருப்பு நிறம் தானே. என்னதான் தண்ணியை வச்சு பாருங்க, அதுக்கு அது கீழே கருப்பு தான் தெரியும். பேரிச்சம்பழத்தை கொட்டி இப்ப தட்டுல ஹாதிமா வச்சிருந்தாங்க, பேரிச்சம்பழம் எல்லாருக்கும் கொடுக்குறது. எனக்கு கொஞ்ச நேரம் அதை நின்று ரசிச்சுட்டு வந்து உட்காந்தேன். அப்ப ஆயிஷா சித்திகார் இல்லாதல அதை கருப்புன்னு சொன்னது எந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம். அந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க, நாங்க தண்ணியும் பேரிச்சம்பழம் தான் எங்கள் உணவாக இருந்துச்சுங்கிறாங்க. இன்னைக்கு நம்மகிட்ட யாராவது கேட்கணுமே, என்ன இன்னைக்கு என்ன சமையல்னு கேட்கிறோம்னு வைங்களேன், மகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற மாமியார் வீட்டுல மக இருக்கா, அந்த மகளுக்கு அம்மா ஃபோன் பண்ணி என்னம்மா சாப்பிட்ட, கறி பொரிச்சு ரசம்னு சொல்ல மாட்டா மக, ரசம் ஊத்தி சாப்பிட்டோம். அதோட அம்மா ரசம் அம்மா நடக்குமா நடக்காதா? உலகத்துல உடைய இயல்பை நான் சொல்றேன் இருக்குல்ல. அதே மாதிரிதான் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம நம்ம மத்த வார்த்தைகளை சொல்றது. சாப்பிட்டியா கேட்கணும், சாப்பிட்டியான்னு கேட்கறது சுன்னத்து. அல்ஹம்துலில்லாஹ் அதோட நிறுத்திக்கிறேன். அடுத்த வார்த்தைக்குள்ள போகும்போது நம்ம என்ன ஆயிரும், சாப்பாடாகட்டும் உணவாகட்டும் எந்த விஷயமாகட்டும் அந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்க அந்த வார்த்தையை தவிர அடுத்த வார்த்தைக்கு நம்ம போகும்போது எல்லா பிரச்சனைகளும் உருவாகும். அல்லாஹ் நம்மள அந்த பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் நம்மளுக்கு அனைவருக்கும் தந்தருவானாக.